எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம ட்ரில்லிஸ் Ertugrul Season 1 உடைய 6வது எபிசோட தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருப்பாங்க. எர்டகுரலை யாரோ கொலை பண்ணுறதுக்கு வருவாங்க. அப்போ நம்ம இப்னுல் அரபி திக்கிர் பண்ணிட்டு இருப்பாரு. அப்படியே வந்துட்டு அவர் கண்ணை முழிக்கும் போது அந்த எபிசோட கட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த எபிசோடில் அவருக்கு என்ன ஆச்சு, அவர் பொழைச்சாரா இல்லையா, என்ன நடந்தது அப்படின்றத நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். முன்னாடி உள்ள எபிசோட்ஸ் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் இந்த எபிசோடு உங்களுக்கு புரியும். இல்லைனா அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக புரியாது. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோடோட ஓப்பனிங் சீனில் அவர் கண்ணு முழிக்கிறாரு. அதே நேரத்தில் ஒருத்தர் வந்துட்டு இவரோட கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறான். யாருன்னு தெரில. இவரும் கஷ்டப்பட்டு சண்டை கண்டையை போட்டு அப்படியே அவன் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறான். ஓடி வெளியே போனால் வெளியே அங்கே நாசிர் நிற்கிறான். நாசிர் அவனை பார்த்து, ஏ போன காரியம் நல்லபடியாக முடிஞ்சா என்ன கேட்குறான்னா, எர்த்துக்குருளை கொல்லுட்டியா அப்படின்னு கேட்குறான். பின்னாடியே எர்த்துக்குருளை பார்த்தோன்னே இவன் வந்து கத்தியால அந்த அவனோட ஆளையே குத்தி கொல்றான். இவன் கொல்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே Ertugrul வந்து அவனை கொல்லாத அப்படின்னு சத்தம் போட்டுட்டு இருப்பாரு. ஆனால் இவன் சொல்ல சொல்ல கேட்காம அவனை கொலை பண்ணிட்டு இருப்பான். இதை பார்த்து கடுப்பான Ertugrul அவன் சட்டையை பிடிக்க அதே நேரத்தில் அங்கே நம்ம எமீர் அல் அசீம் வந்துடுறாரு. எர்த்துகுருளோட ஃப்ரெண்ட்ஸும் அப்படியே அங்கே வந்துடுறாங்க. வந்து என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்து போச்சு அப்படின்னு சொன்ன உடனே Ertugrul உடனே என்ன சொல்றாருன்னா, இனிமேல் எங்கள் ஆயுதங்களை மட்டும் இல்லை எங்கள் உயிரையும் நாங்கள் தான் பாதுகாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி Ertugrul சொன்ன உடனே எமீர் வந்து நாசிர் கிட்ட என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்டால், இவன் வந்து அந்த கிறிஸ்டின்ஸ் ஆளுங்க, அவன் தான் வந்து எர்த்துக்குருளை கொலை பண்ண வந்திருக்கான், இவன் எங்கெங்க பகை வாங்கி வச்சிருக்கான்னு தெரியல, அதனால இவன் கொலை பண்ண வந்திருப்பான் போல இருக்கு அப்படின்னு இவன் சொன்ன உடனே சரி நம்ம இதெல்லாம் காலைல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. அப்படியே சீன் கட் பண்ணா டைட்டஸ் அங்கே எல்லா பொருளையும் தூக்கி அடிச்சு உடச்சிக்கிட்டு அந்த ஒரு ஆளை செட் பண்ணிருப்பான் இல்லையா போன எபிசோட்ல, அவனை பார்த்து உன்னை நம்பினதுக்கு நானே ஏதாவது வேற ஏதாவது பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை போட்டு கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கான். இப்போ அடுத்த நாள் காலையில டைட்டஸை பார்க்க நாசர் வரான். வந்து இந்த மாதிரி காய் ஆளுங்களுக்கு நிலம் கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். எந்த இடம் அப்படின்னா அவன் ஒரு பர்டிகுலர் இடத்த சொல்றான். உடனே டைட்டஸ் ஓகே அதை கொடுத்துற மாதிரி ஏற்பாடு பண்ணிடு, என்ன டைட்டஸ் யோசிச்சு தான் சொல்றியா அப்படின்னு நாசிர் கேட்க, ஆமா அது வந்து எங்களோட இடத்தோட பார்டர் தான், அங்க வந்தாங்கன்னா இதுதான் அவங்களோட கடைசி குளிர்காலமா இருக்கும், நான் அவங்க மொத்த மொத்த இனத்தையும் நான் முடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்கான். கூடவே அவங்க நாசிர் கிளம்புனவனா இன்னொரு ஆளை கூப்பிட்டு அந்த எர்த்துக்குறெல்லாம் அவங்க கேங்க எங்கெங்க போதும் எல்லாரையும் ஃபாலோ பண்ணு, இந்த புறாவை நீ அப்படியே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறாவை எடுத்து அவன் கையில கொடுத்து அவன் அனுப்புறான். அடுத்த சீன்ல நம்ம வெள்ளதாடி அப்சின் பாயும் அவன் கூட ஒரு வியாபாரி வந்திருப்பார்ல அவங்கள காட்டுறாங்க. அந்த வியாபாரி அப்சின் பாய் கிட்ட நீ வந்து இங்க இங்க இந்த இனத்தோட ஒரு ஆளாவே மாறிட்ட, வந்து எனக்கு வேலை செய்ய அப்படி இப்படின்னு போட்டு கத்து திட்டிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் முடியாது, ஒழுங்கா உயிரை விடாம ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை அங்கே அடிச்சு தடுத்தாரு. அப்படியே அங்கே பார்த்தா குர்தோகுலு ஹீரோயின் அவங்க அப்பாவை பார்க்கறதுக்கு போறாரு. பார்த்துட்டு ஹீரோயினோட அப்பாவை நல விசாரிக்கிறாரு குர்தோகுலு. நல விசாரிச்சுட்டு கொஞ்சம் எப்படி நீ இவ்வளோ நல்லா வால்லாம் சுத்துற, உன்னால நல்லா சண்டை போட முடியுது அப்படி அப்படின்னு இவனுக்கு ஒரு டவுட் வந்த மாதிரியே பேசுறாரு. அப்போ நம்ம அப்சின் உள்ள வர, நீங்க ரெண்டு பேரும் நல்லா சண்டையாளரா இருக்கீங்க, உங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து குர்தோகுலு கிளம்புறான். குர்தோகுலு கிளம்புனோடனே ஹீரோயினோட அப்பா இவன் காராதகரோட ஒரு எடுபடியா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முடிக்கிறாங்க. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவோட அண்ணன் குண்டோகுடுவை காட்டுறாங்க. குண்டோகுடு தூங்கிட்டு இருக்காப்புல. அவரோட ஒய்ஃப் வந்து கத்தியை எடுத்துட்டு அவன் தலையில இருந்து கொஞ்சம் முடிய வெட்டுறாங்க. டக்குன்னு இவன் எந்திரிச்சு நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ற, எதனாலன்னு பாத்தீங்கன்னா இவன் ஏதோ செய்வினை பண்றதுக்காக தான் எடுத்திருக்கான் அந்த முடியன்றதை அவன் கண்டுபிடிச்சிடுறான். கண்டுபிடிச்சிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது வந்து ரொம்ப தப்பான விஷயம் அப்படி இப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கான். இவன் உடனே நம்மளுக்கு எப்படியாவது ஒரு குழந்தை பிறக்கணும், அது பிறந்தாதான் எனக்கு மரியாதை இருக்கும் அப்படி இப்படின்னு பயங்கரமா போட்டு அவனை போட்டு டார்ச்சர் பண்றான். ஆண்டவரே எனக்கு கொஞ்சமா பொறுமையா கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்புறான். அடுத்த சீன்ல நம்ம சுலைமான் ஷாவையும் அவரோட ஒய்ஃபையும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. நார்மலா பசங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஹீரோவோட அண்ணி, அதாவது குண்டோகுடோட ஒய்ஃபை காட்டுறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம ஹீரோயின் பண்ண துணியை ரெடி பண்ணிட்டு இருக்கிற துணியிலலாம் எதையோ போட்டு கலக்குறாங்க. அப்போ அவரோட தங்கச்சி வந்துட்டு இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் ஏன் பண்ற அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவோட அண்ணி கிட்ட பேசிட்டு இருக்கா. உடனே உனக்கு இன்னும் மாடி புரியல, எல்லாம் உன் நல்லதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு நாள் வந்து எர்த்துகுருல வந்து அந்த ஹீரோயின் கல்யாணம் பண்ணிப்பா, அப்பதான் நீ அடங்குவ அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோ ரெடி ஆகிட்டு இருக்காரு. அப்போ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நேற்று நடந்த விஷயங்களெல்லாம் மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி இனிமேல் இது மாதிரி நடக்காம பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. அந்த நேரத்துல எமீர் வந்துட்டு ஒரு ஆளை வச்சு எர்த்துகுருளை கூப்பிட விடுறாரு. எர்த்துகுருளும் போறாரு. அங்க நம்ம எமீர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு இடம் அலாட் பண்ணிருக்கேன், அந்த இடத்த பத்தி சொல்றாரு. அந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இவங்களோட எதிரிங்களோட ஊருக்கு பக்கத்துலயே இருக்கு அந்த இடம். அது உனக்கு ஓகேவா அப்படின்னு கேக்குறாரு. அதனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதிரிங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், அது எங்களுக்கு கை வந்த கலை தான் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. உடனே நம்ம எமீர் உன்ன மாதிரி ஆளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுப்பா, நீ ரொம்ப துணிச்சலான ஆளா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவனை பாராட்டிட்டு இந்த புது இடத்துக்காக வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புறாரு. இப்போ ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் அந்த துணியெல்லாம் வந்து யாரோ கலர் போட்டிருக்கிறதா கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு சரி நம்ம இதை சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே பேசிட்டு அவங்க கிளம்புறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ வந்துட்டு எல்லாம் ரெடி ஆகுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எங்கே அப்படின்னு கேட்டா நம்ம வாழ போற புது ஊருக்கு அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. உடனே எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா அடைகிறாங்க. இப்போ இந்த அன்னிக்காரி என்ன பண்றான்னா அவரோட முடியை வெட்டி எடுத்திருப்பா பாத்தீங்களா, அதை எடுத்துட்டு ஒரு சூனியக்காரி கிட்ட பார்த்துட்டு வந்து சொல்றா. அவ வந்துட்டு சரி இனிமே ஒண்ணு கொல்லப்படாத, உன் குழந்தைய சீக்கிரமா உருவாயிடும், அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அங்கிருந்து அவளை அனுப்புறா. அப்படியே நம்ம குண்டோகுடுவை காட்டுறாங்க. குண்டோகுடு வந்துட்டு அந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு போறாரு பாத்தீங்களா, அதுக்காக அவர் தயாரிட்டு இருக்காரு. இப்போ குர்தோகுலு வந்துட்டு நம்ம குண்டோகுடிட்ட வந்து சொல்றாரு, இந்த மாதிரி இப்போ இருக்கிற நிலைமையில நீ போறது சேஃப் கிடையாதுப்பா, இவன் காரத்தகர் எப்போ வேணாலும் அட்டாக் பண்ணலாம், அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லாம இருக்காரு, Ertugrul வேற ஊர்ல இல்ல, இந்த மாதிரி டைம்ல நீ போறது ரொம்ப நல்லது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உடனே குண்டோகுடு கடுப்பாயி, நான் பயந்துகிட்டு இங்கேயே இருக்க முடியாது, நான் போவேன், அப்படியே காராத்தகர் அட்டாக் பண்ணாலும் அவனுக்கு நான் சரியான ஒரு பாடம் கற்றுக் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. இப்போ எர்த்தகரோட அம்மா இவங்க ரெடி பண்ணிட்டு இருக்கிற துணியெல்லாம் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஹீரோவோட அண்ணியும் அவன் தங்கச்சியும் ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியே நம்ம ஹீரோயின் பக்கம் வந்து இது என்ன இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. எனக்கு இன்னும் ஒரு நாள் டைம் கொடுங்க, நாளைக்கு கூட நல்லா சரி பண்ணிடுறேன், உனக்கு நிறைய டைம் கொடுத்தாச்சு போதும், இதுக்கு மேல நீ ட்ரை பண்ணாத, வேஸ்ட் தான் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா ஹீரோயின் இல்லை நாங்க எனக்கு ஒரு நாள் ட்ரெயின் டைம் கொடுங்க, நான் நைட்டு ஃபுல்லா கஷ்டப்பட்டு உழைச்சி நான் எப்படியாவது சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொன்ன உடனே சரி ஓகே நான் உனக்கு அதுவா செய்யறேம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்போ நம்ம ஹீரோ ஹலப்பா விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி இப்னுல் அரபி பார்க்கறதுக்கு வராரு. வந்து பார்த்தா அவர் அங்கிருந்து இல்லை, நீ அவர் தான் கிளம்பிட்டாருங்க, இன்னும் நீங்க அவரை பார்க்கலையா அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிற ஒருத்தர் கேட்க, இல்ல நான் அவரை பார்க்கல, இந்த மாதிரி அவர் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா அதெல்லாம் தெரியாதுங்க, நீங்க அவரை பார்க்கணுன்ட்டு இருந்தா கண்டிப்பா பார்ப்பீங்க, அவர் எங்கே இருப்பாருன்னு ஆண்டவனுக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இப்போ அடுத்த சீன்ல நம்ம டைட்டஸும் அந்த உஸ்தாத் யாதமும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த உஸ்தாத் வந்துட்டு டைட்டஸை போட்டு திட்டிட்டு இருக்காரு. அவங்கள பழி வாங்கிட்டு வாடான்னா அவங்க நம்ம பக்கத்திலேயே இருக்கிறதுக்கு இடம் கொடுத்துட்டு வந்திருக்கிற, என்னடா நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு இவர் கத்திட்டு இருக்காரு. நீ இப்னுல் அரபியை கொல்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீ அவங்களை விட்டுட்டு வந்திருக்க அப்படி அப்படின்னு அவர் போட்டு கத்துனோன்னா டைட்டஸ் உடனே உங்களோட கோல் வந்து எர்த்துக்ரோலை கொல்றதா இல்ல இப்னுல் அரபியை கொல்றதா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே இவன் கடுப்பாயிட்டு கத்துறான், உனக்கு என்ன தைரியம் என்னையே எதிர்த்து பேசுறியா அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிச்சோன்னா சரிங்க அப்படின்ற சொல்லிட்டு அவன் கிளம்புறான் அங்க இருந்து. ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் புதுசா வாழ போற இடத்த பாக்குறதுக்கு வந்திருக்காங்க. வந்து எல்லாம் சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப டைட்டஸ் வந்துட்டு ஒரு புறாவை கொடுத்து ஒருத்தனை அனுப்புவான் பாத்தீங்களா, அவன் ஃபாலோ பண்ணிட்டே அவன் வரான். இவங்க அப்படியே பார்த்துட்டு அவனை பிடிச்சி விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரிச்சுட்டு இருக்கும்போது அவன் என்ன பண்றான்னா அந்த புறாவை பறக்க விட்டு ஒரு சைனைட் மாதிரி ஒன்று வச்சிருக்கான், அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அவன் செத்து போறான். இப்போ நம்ம உஸ்தாதோட மாளிகையை காட்டுறாங்க. அங்க ஒரு கைதி இருக்காரு. அந்த கைதியை பாக்குறதுக்கு நம்ம அந்த உஸ்தாத் வந்து வராரு. வந்த உடனே எப்படி இருக்கிற என் அண்ணனே அப்படின்ற மாதிரி அவன் கேட்கறான். வேற யாரும் இல்லை, அந்த கைதி அவனோட சொந்த அண்ணன் தான், அவர் தான் ராஜாவா இருந்திருக்காரு. அவனை எதுக்காக அடைச்சி வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அவன் வந்துட்டு மதம் மாறி இருக்காரு, அதாவது முஸ்லீமா மாறிட்டாரு. முஸ்லீமா மாறிட்டு அவர் அல்லாவை தான் வந்துட்டு இபாதத் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஒரு காரணத்துக்காக அவனை வந்து பிடிச்சி அடைச்சி வச்சு இந்த மாதிரி கொடுமைப்படுத்திட்டு இருக்காரு இந்த உஸ்தாதுன்றவன். உஸ்தாத் வந்து ஜூனோ நீ அண்ணன் தான், நீ எல்லாத்தையும் விட்டுட்டு மறுபடியும் நம்ம மதத்துக்கே வந்துரு, நான் உன்னை நல்லபடியா வச்சு பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது உடனே அவர் வந்துட்டு என் பேர் ஜூனோ கிடையாது, என் பேர் உமர், நான் உன் அண்ணனும் கிடையாது, நீ எனக்கு தம்பியும் கிடையாது, நான் வந்துட்டு ஆண்டவன் அல்லாவோட பாதையில தான் போவேன். இந்த பாரு இது வரைக்கும் அந்த இப்னுல் அரபி சொன்னது எல்லாமே நடந்திருக்கு, இனிமேலும் எல்லாம் நடக்கும், முஸ்லீம்ஸ் வந்து இந்த உலகத்தை ஆளுவாங்க, அதை நீ பாப்ப அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. நான் உடனே இவன் கடுப்பாயிட்டு அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு ஒரு காலமும் வாய்ப்பு இல்லை, நாங்கள் அந்த மாதிரி நடக்கவும் விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே அங்கே சீன் கட் ஆகுது. நம்ம குண்டகுடு சரக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்புறதுக்கு ரெடியா வர்றாரு, ரெடியா இருக்காரு. அந்த நேரத்துல ஏதாவது விட்டு போச்சா அப்படின்னு சொல்லி மனுஷன் கேட்க, ஆமா இந்த மாதிரி ஹீரோயினும் ஐக்கியசும் பண்ணிட்டு இருந்த பொருட்கள்லாம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, அது இன்னும் ரெடி ஆகல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஹீரோயின் அதெல்லாம் எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. அந்த பெட்ஷீட்லாம் எடுத்து பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி மனுஷன் கேட்டோன்னே, இதை நான் நினைச்சதோட ரொம்ப பிரமாதமா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு அப்படி அப்படின்னு புகழ்ந்து சொல்றாங்க. சரி இதையும் எடுத்துட்டு போயிடு அப்படின்ற மாதிரி சுலைமான் ஷா சொல்றாரு. இப்போ நம்ம காரா தோய்கரை காட்டுறாங்க. காரா தோய்கருக்கு ஒரு அம்பை வச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்போ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சுலைமான் ஷாவோட பொருள்லாம் கிளம்பிடுச்சு, அதை வந்து குண்டோகுடு தலைமையில தான் வந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறான். இவன் உடனே சிரிக்கிறான். சிரிச்சுக்கிட்டு பயங்கரமா யோசிக்கிறான், வில்லத்தனமா சிரிக்கிறான், ஏதோ பெரிய பிளான் வச்சிருப்பான் போல இருக்கு. இப்போ ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் குதிரையில அப்படியே போயிட்டு இருக்காங்க. அதை காட்டுறாங்க. அப்படியே கட் பண்ணா நம்ம காரா தோய்கர் ஒரு மலை மேல அவங்களோட ஆளுங்களோட ரெடியா இருக்காரு. அந்த சைட்ல பாத்தீங்கன்னா அந்த கிளம்புன சரக்குலாம் அப்படியே அந்த ஒட்டகத்து மேல அப்படியே வந்துகிட்டே இருக்கு. இவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவோட அம்மா அங்க ஒரு வேலை செஞ்ச எல்லாரையும் வந்துட்டு பாராட்டுறாங்க. ரொம்ப நல்லா பண்ணீங்க, இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு பாராட்டிட்டு கடைசியா நம்ம அன்னிக்காரியை மட்டும் தனியா கூப்பிட்டுட்டு நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
என்னம்மா ஏதாவது தப்பு நடந்துச்சா அப்படின்ற மாதிரி இந்த அன்னிக்காரி கேட்க, உடனே அம்மா வந்துட்டு இல்லை இல்லை உன் தங்கச்சியோட கல்யாணத்தை பற்றி தான் பேசணும், எர்த்துகுருளையும் அவளையும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன், நானும் இதுதான் நினச்சிட்டு இருந்தேன், ரொம்ப சந்தோஷமா நம்ம எர்த்துகுருள்கிட்ட கேட்டுருங்க, நம்ம என்ன இருக்கோ நம்ம இது பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த சீனில் உஸ்தாத் ஆதம் காட்டுறாங்க. அவரோட மாளிகைக்கு அந்த புறா பறந்து வந்திருக்கு. அந்த புறா வந்து அவர் மாளிகைக்கு வருது. அதை எடுத்துட்டு ஒரு பார்க்குறாரு. அப்படியே சீன் கட் ஆகுனா இங்கே நம்ம காராத்தகர் இன்னும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கான். அவங்க கரெக்டாக வந்துடுறாங்க. மறுபடியும் டைட்டத்தை காட்டுறாங்க. அவன் ஒரு சாட்டையை வச்சு அவனுக்கு தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ உஸ்தாத் வந்து அந்த புறாவில் வந்து தூதை வந்துட்டு எடுத்துட்டு வந்து டைட்டஸ்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்தோன்னா அவன் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம ஆளை மாட்டிக்கிட்டான், அவன் அந்த ஆளை வந்து ஒரு சுலைமான் ஷாவோட பையன் Ertugrul தான் கொன்று இருக்கான் அப்படின்ற மாதிரி அந்த தூதில் இருக்குது. அந்த தூதை அனுப்புனது யாருன்னு பார்த்தீங்கன்னா Ertugrul தான் அனுப்பியிருக்கிறாரு. இப்போ அந்த காய் ட்ரைப்பில் Ertugrul உள்ளே வரதை காட்டுறாங்க. அப்படியே சீன் கட் ஆகுது. நம்ம குண்டா குடுவா அவனை வந்து நம்ம காராத்தோட ஆளுங்க அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களும் பயங்கரமாக சண்டை போடுறாங்க. என்னதான் சண்டை போடாலும் இவங்க காராத்தோட ஆளுங்க நிறைய பேர் வந்துட்டு இவங்க எல்லாரையும் அடித்து காலி பண்ணிட்டு குண்டா குடுவா அரெஸ்ட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. இதோட இந்த எபிசோட் இங்கே முடியுது. அடுத்த எபிசோட் இன்னும் பயங்கரமாக இருக்குங்க. மறக்காமல் இந்த எபிசோடை பாருங்கள். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த அடுத்த எபிசோடோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக வரணும்னா இந்த பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.